அண்ணாச்சி, அண்ணாச்சி, முன்னாடி வரணும் அண்ணாச்சி, முன்னாடி.
அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்ய உள்ளார்கள். இப்பொழுது திறந்து
அம்மா, நீங்க ஒரு ஆள் வைங்க.
பாருங்க, இங்க பாருங்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி, பாருங்க.
போய் வாங்கிக்கிறோம் சார்.
இருங்க, இருங்க, ஒரு செகண்ட். அக்கா, வந்துருங்க, அக்கா, வந்துருங்க, வாங்கக்கா. அக்கா, அப்படியே வாங்கிட்டு, அப்படியே இங்கிட்டு வாங்க, வாங்க, வாங்க. அடுத்து வாங்க, மேடம், பாருங்க.
உரையாற்றுவார்கள்.
எல்லாருக்குமே.
நாங்க போன வட்டம் கொடுத்தோம் சார். இன்னும் வீட்டு மனை வரல சார்.
அப்ப நம்ம சர்வே செட்டில்மெண்டே இல்ல.
சொல்லுங்க சார்.
சர்வே செட்டில்மெண்டே இல்ல. இப்ப நம்ம சர்வே செட்டில்மெண்ட் பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கும் அளந்து உங்களுக்கு நீள அகலம் போட்டு பட்டா கொடுக்குறோம்.
சரிங்க சார், சரி.
எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த கேம்புக்கு போய் நீங்க அட்டன் பண்ணணும்.
கேம்பு எத்தனை
24.
சரிங்க சார்.
அங்க வந்தீங்கன்னா நானும் வந்துருவேன்.
சரிங்க சார்.
வந்தா பண்ணி விட்டுருவேன்.
சரிங்க சார். ஐயா, மேம்.
அதே மாதிரி இங்க யார் யாருக்கு 1000 ரூபாய் வரலையோ அவங்க அன்னைக்கு வந்து பதியணும்.
சரிங்க சார். சரி.
அன்னைக்கு வந்து நீங்க பதியணும். பதிய விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி ஏன்டா வரணும் மனு கொடுக்கக்கூடாது.
சரிங்க சார்.
அந்த கேம்ப் தான் உங்களுக்கு லாஸ்ட்.
நாங்க அந்த அண்ணாச்சிட்ட கேட்டு
கேட்டு வந்துங்க, நானும் இருப்பேன். அந்த கேம்ப்ல இருப்பேன்.
சரி.
ரைட் தானே?
சரி சார்.
சந்தோஷம், சந்தோஷம்.
சரிங்க சார்.